இரண்டாயிரத்து ஐந்து இல் இடதுசாரிகளின் கடும் முயற்சியால் கிராமப்புற உழைக்கும் மக்கள் வாழ்வு மேம்பட கொண்டுவரப்பட்ட சட்டம் மோடி அரசால் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது. மகாத்மா காந்தி பெயரை நீக்கி தனது அரசியல் காழ்ப்புணர்வை வெளிப்படுத்தியுள்ளது சங்கபரிவார ஆட்சி. நூறு நாட்களிலிருந்து நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தப்பட்டுள்ளதாக ஏமாற்று. அறுவடை காலங்களில் அறுபது நாட்கள் வேலை இடைவேளை விதிக்கப்படுகிறது. இந்த மசோதா மத்திய அரசு தனது சொந்த பொறுப்புகளை தவிர்த்து மாநிலங்கள் மீது பெரும் நிதிச் சுமையை சுமத்துகிறது. பரபரப்பான விவசாய பருவத்தில் இந்த திட்டத்தை அறுபது நாட்கள் வரை முடக்க அனுமதிக்கும் ஆபத்தான விதியும் இதில் அடங்கும். மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு அல்லது தேர்வுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்ப வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்கவில்லை. வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டை குறைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளுடன் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இத்திட்டத்தை செயலிழக்கச் செய்ய முயன்ற என் டி ஏ அரசாங்கம் இப்போது இந்த திட்டத்தையே ஒழிக்க முயற்சிக்கிறது.